தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய குறைக்க சதி செய்யறாங்க தொகுதி மறுசீரமைப்பு என்ற மிகப்பெரிய சதி நடக்க இருக்கிறத உணர்ந்து அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த நம்முடைய தமிழ்நாடு வரவிருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மேற்கொள்ள போற தொகுதி சீரமைப்பு நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்கப் போகுது மக்கள் தொகையை பல்வேறு பல நல திட்டங்கள் மூலமா கட்டுப்படுத்தின நம்மை போன்ற மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் எண்ணிக்கையை பெரிய அளவில் தங்களுடைய தொகுதிகளை இழப்பாங்க அனைத்து கட்சி அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இது போல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு ஏழு மாநிலங்களை சார்ந்த இருபத்தி கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க அந்த கூட்டத்துடைய முடிவின்படி அகில இந்திய உணவுக்குமான கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்கிறோம் அந்த குழுவின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தேதி கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறோம் பிரதமர் அவர்களோ விரைவில் நேரம் ஒதுக்குவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை நான் கேட்க விரும்புவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதி மொழிய தமிழ்நாட்டு மண்ணில் நின்று நீங்க வழங்கணும் அதற்கான அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலையும் நிறைவேற்றணும் இது ஏதோ வெறும் தொகுதியோட எண்ணிக்கை பத்தின கவலை மட்டும் இல்ல இது நம்ம அதிகாரம் உரிமைகள் மற்றும் எதிர்கால நிலங்களை பத்தின கவலை புதுச்சேரியோடு சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்கும்போது போது தமிழ்நாட்டின் குரலை நாடாளுமன்றத்தில் நசுக்கிறாங்க இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க இந்தி திணிப்பு நிதி ஒதுக்கீடு மற்ற சிறப்பு திட்டங்கள் தமிழ்நாடு புறக்கணிப்பு நம்ம எம்பி நாடாளுமன்றத்தில் நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது